ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை போய் ரீச் ஆகும். ஸோ that அவங்க எல்லாருமே வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாக ஒரு இடத்துல வந்து இருக்கலாம் அப்படின்றதுனால கமல் சாருக்கும் அது வந்து ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும் அப்படின்றதுனால இது நான் வந்து கேட்குறேன். Because நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கமல் சார் ஃபேன்ஸுக்கு மீடியாவில் பேசுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களே வந்து இல்லை. நான் பார்த்துட்டு பிரமிச்சு போனேன், என்னடா அது நிறைய பேர் வந்து அவருடைய விஷயத்தை பேச மாட்டாங்க, ஒரு சில சேனல்ஸ் தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனாலே எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் லைக்கு ஸோ பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ரொம்ப நாள் இழுபறியில் இருந்த கல்கி 2 உடைய படப்பிடிப்பு கமல் சார் சுப்ரீம் யாஸ்கினாக நடித்து மிரட்டினார். ஸோ ரெண்டாவது பார்ட்டில் அவருக்கு வந்து நிறைய சீன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ இனிஷியலாக ஒரு 15 நாள் கால் ஷீட் வந்து கமல் சார் கிட்டையும் அமிதாப் பச்சன் கிட்டையும் வாங்கியிருக்காங்க. அதுவும் எப்போனா மே மாதம். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, மே 15லேருந்து ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஆரம்பிக்குது கல்கி. நாகார்ஜுன் வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தார், என்னங்க பிரபாஸ் கிட்ட வாங்கணும், கமல் சார் கிட்ட வாங்கணும், அமிதாப் பச்சன் கிட்ட வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இப்போ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அதை மேனேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு மாதம் ஷெடியூலு 15 நாள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கும் நம்ம அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் கால் ஷீட்டு, அவ்வளோதான். ஸோ இதில் ஏற்படக்கூடிய சேலஞ்சஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பார்ட் அப்பயே ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ணார் நாகார்ஜுன். ஏன்னா ஒரு சூப்பர் ஸ்டாரை ஹேண்டில் பண்ணுறதே பெரிய விஷயம், ஒரு 3 சூப்பர் ஸ்டாரை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது நாகார்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஹேண்டில் பண்ணியிருந்தார். அதுவும் எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸான அவங்களுக்கான ஒரு சீன். இப்போ அமிதாப் பச்சன்னா அஸ்வதம்மா, அவருக்கு என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஷார்ட்ஸ் எதில் பெஸ்ட்டாக கொடுக்குறது, கமல் சாருக்கு சுப்ரீம் யாஸ்கினா எப்படி கொடுக்குறது, அவருக்கு ஜஸ்டிஃபை பண்ணணும். சும்மாலாம் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனா வந்து டக்குன்னு பண்ணிட்டு போக மாட்டார். ஸோ அவருக்கான அந்த முக்கியத்துவம் நல்லா அருமையாக பண்ணியிருந்தார். ஸோ ரெண்டாவது பார்ட் பயங்கர வெயிட்டிங்கு. ஸோ 2026 எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்கி 2 வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு 30% ஷூட் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் கமல் சார், அமிதாப் பச்சன், நம்ம பிரபாஸ் இவங்களுக்குள்ளே இருக்க நடக்கக்கூடிய அந்த சீக்வன்ஸ் மட்டும்தான் வந்து இனிமேல் படமாக்கப்பட போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. So waiting for that magic to happen yet again அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வந்து கல்கி வந்து வந்தது. ஸோ 1000 கோடி ரூபா கலெக்ஷன் அசால்ட்டாக அடிச்சு தூக்கிச்சு. பட் என்னதான் இருந்தாலும் அது பிரபாஸ் படம் அப்படின்ற மாதிரி தான் கேட்டகரைஸ் ஆகும். ஸோ இந்த படம் அதை விட பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். 1200 கோடி கல்கி பண்ணுச்சு. இது படம் கண்டிப்பாக வந்து இன்னும் அதிகமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம அனுபமா சோப்ரா, நம்ம ஃபிலிம் கம்பேனியன் சவுத்தோடைய ஃபவுண்டரு, அவங்க கமல் சாரை மீட் பண்ணி என்னப்பா அவார்டு வைக்கிறதுக்கு ஸ்டாண்டே பத்தலை, சின்னதாக இருக்குது எல்லாமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தாங்கல்ல. இதை ஜெயம் ரவி அவர்கிட்ட சொல்லியிருந்தார், எனக்கு ஒரு பவர் கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம ரவி மோகன், இப்போ ரவி மோகன் மாற்றிட்டார் ஒரு பேரை, அவர் சொல்லியிருந்தார் இந்த மாதிரி எனக்கு ஒரு பவர் கிடச்சிச்சுன்னா நான் வந்து கமல் சாரை கண்டிப்பாக ஸ்டாண்டாக மாற்றிடுவேன், அவார்டு ஸ்டாண்டாக. ஸோ that எல்லா அவார்டும் நான் வந்து வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு தடவை கொடுக்க முடியாது, அவர் வாங்கி இடமும் இருக்காது வீட்டில், அதுக்கு நான் ஸ்டாண்டாக மாற்றிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதன்படி இவங்க சொன்ன விஷயம் நடக்குது பார்த்தீங்களா, ரிலேட் பண்ண முடியுது பார்த்தீங்களா? அதுதான். அடுத்து பேன் இண்டியா சூப்பர் ஸ்டார், இப்போ யாஷ் வந்துட்டாரு, பிரபாஸ்ன்றாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் சல்மான் கான் பேசிகிட்டு இருந்து நல்லா பத்த வச்சுட்டு இருக்கானுங்க. ஆனால் ஒரு வருஷத்தில், ஒரே வருஷத்தில் 5 படம் சில்வர் ஜூப்ளி கொடுத்த ஒரே ஆள் யார் தெரியுமா? கமல் சார் தான். யோசிச்சு பாருங்க. சனம் தேரே கசம் அந்த படம் வரிசையில் வரிசையாக தமிழ் படங்கள் ஒரு 3, ஹிந்தி படங்கள் ஒரு 2, எல்லாமே சில்வர் ஜூப்ளி அடித்து நகர்த்திட்டாப்புல. வாழ்வே மாயமாக இருக்கட்டும், சகலகலா வல்லவனாக இருக்கட்டும், அடித்து தூக்கி எங்கேயோ கொண்டு போயிட்டாப்புல. அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை இனிமேல் ஒருத்தன் பண்ணுவானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக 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 குறைவுன்னு சொல்ல மாட்டேன், பண்ண முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து கமல் சார் பிக் பாஸுக்கு ரிட்டர்ன் ஆவாரா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வந்து இருந்தது. இந்த படம் ஏஐ வந்து படிக்கிறதுக்காக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்காக அவர் போயிட்டார், பண்ணல, முதலே சொல்லிட்டார். ஆனால் அந்த லெட்டரில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார், நான் வந்து டெம்பரவரியாக தான் போகிறேன், பர்மனெண்ட்டாக போகலன்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்மெல்லாம் வருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் நான் தான் வருவேன்ற மாதிரி ஒரு காணொலியை ரெடி பண்ணிட்டு போயிட்டாங்க. கமல் சாருக்கும் இப்போ ராஜ்யசபா எம்பி இருக்குது, ப்ளஸ் படம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. டிஎம்கேல அடுத்து அரசியலில் 2026 வருதுன்றதுனால அவருடைய அந்த பயணம் அப்படிங்கிறது வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பிக் பாஸ் விட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க. நாக சைதன்யா அவருடைய என்ன சொல்கிறது, சமந்தா மொதல் வந்து கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகார்ஜுனா அவர் வந்து இப்போ வந்து அப்படியே விலகி நாக சைதன்யா ஒரு இது பண்ணார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமந்தா பண்ணாங்க. அடுத்து வந்து இப்போ கம்ப்ளீட்டாக அவர் விலகிட்டார், ஃபுல் அண்ட் ஃபுல், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சா சுதீப் அவர்கள் விலகிட்டார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வெளியேறும் பொழுது கமல் சார் வெளியேறின பிறகு திருப்பியும் வந்து அவர் இந்த ஷோவை வந்து பண்ணுவாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் மக்களுடைய கனெக்ட் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ 50-50 தான் நான் சொல்லுவேன். பார்ப்போமே என்னன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு உள்மனசு என்ன சொல்லுதுன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற சொல்லுங்கள். இது ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. அப்புறம் சார்லி அவர்களுடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ சார்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு, அவரோட டெடிகேஷன் பற்றியும் வந்து பேசியிருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா குணாவோடைய அந்த ஷேவிங் சீன் இருக்குல்ல, அதில் வந்து அந்த ஸ்கின் டோன் அவருக்கு வந்து ஒயிட்டு, அந்த மேக்கப் வந்து டல் மேக்கப். ஸோ அதை எடுத்தால் கூட டல் மேக்கப் வர்ற மாதிரி பண்ணார். அன்பே சிவத்தில் கிட்டத்தட்ட இந்த கிளாஸ்லாம் வந்து ரொம்ப பெருசு, அதை மேட்ச் பண்ணுறதுக்கு இவர் -10 போட்டு அதை ப்ளஸ் ஆக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ சார்லி மாதிரி நல்ல ஒரு கலைஞன் இன்னும் சினிமாவில் ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்கணும். பட் அவ்வளோதான், அது சினிமா அப்படிங்கிறப்ப ஒருத்தனை தூக்கும், ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்கும். ஸோ அந்த வரிசையில் சார்லி வாழ்த்துக்கள் Ungal Naan Kamal Haasan சார் நல்ல சார்பாக நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இன்றைக்கும் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. எத்தனை எம்பினே தெரில, எத்தனை 543 453ன்றாங்க அப்படின்ற மாதிரி. ஐயா எதுனாலும் கையை கழுவிட்டு அடி அப்படின்ற மாதிரி, குளியா குளிக்காமல் சுற்றிட்டு கிடக்க, எவ்வளோ தூரம் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. குளிச்சுட்டு வந்து பேசியா, பக்கத்தில் இருக்க கப் அடிக்குன்னு ஓடிட்டு இருக்கான். ஒரே விஷயம் திருப்பி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அரைச்ச மாதிரி அரைச்சிட்டு இருக்காங்க. டேய் அதான் சொல்லியாச்சு டங்கு ஸ்லிப்புன்ட்டு சும்மா வந்துக்கிட்டு. இன்னொன்று என்னென்னா, தசாவதாரம் டைமில் கமல் சார் 100 கோடி ரூபாய்க்கு ஒரு கட்சி வேலை பேசியிருக்கு. இவர் வேணான்ட்டு வந்துட்டாராம். அது என்ன கட்சியாக இருக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் அதை பற்றி பேசியிருந்தார், நல்லா இருக்குல்ல. அடுத்து நம்ம கௌதமி அவர்கள் கமலுக்கு இனிமேல் டஃப் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ராஜ்யசபாலாம் வாங்கின பிறகு அவர் தனி கட்சி அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் அவருடைய பயணம். முழுக்க முழுக்க டிஎம்கே ஃபேவராக தான் அவர் வந்து முடிவுகள் எடுக்கணுன்ட்டாங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இருக்காங்க. பெரிய வித்தியாசம் இல்லை. என்னமோ அவங்க தனியாக நல்ல கட்சியில் இருக்கிற மாதிரியும் அவங்களும் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறாங்க. கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட கேட்டு பார்த்தா எதுவும் கிடைக்கலன்னொடனே அங்கே மாறிட்டார். அப்புறம் என்ன டஃப் கிஃப்ட்டுன்ட்டு எல்லாத்துக்கும் டஃப்புங்கிறது தெரியும். கௌதமி வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ 2026 வந்து திருப்பியும் வந்து பிரச்சாரம் கமல் சாருக்கு எதிராக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாரி செல்வராஜ் கமல் சார் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு போல தெரியுது. அவர் நல்ல ஒரு டீச்சர், அவர்கிட்ட போய் நான் இந்த மாமன்னனில் பேசணுங்கிறது ஒரு உரிமையில் பேசுனது. அது எனக்கு தெரியாது அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏதோ அடி போடுறாருல அப்படின்ற மாதிரி இருக்குது. மேபி அவர் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காங்க கமல் சாருக்கு. ஸோ கமல் சார் நடிப்பாரா அப்படிங்கிறது தெரில. பட் அவருடைய இது உரிமை, ஸ்கிரிப்ட் சொல்கிறது கமல் சாரோட உரிமை, அதை நடிக்கணும் நடிக்க வேணாம் முடிவு பண்ணுறது நமக்கு அதில் எதுவும் பிரச்சனை கிடையாது. வந்துச்சு நியூஸ். அடுத்து வந்து மண் வாசனை படத்துக்கு 5 மணிக்கு காலையில் அந்த படத்தை வந்து பார்த்துருக்காரு. பாரதி ராஜா வந்து காட்டியிருக்காரு. கமல் சார் பார்த்துட்டு ஒரு சில காட்சிகள் நீங்கள் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு தோணுன்னு சொன்னோன்னே அதை எடுத்துட்டாங்க. படையப்பா படத்துல வந்து ரவிக்குமார் அவர்கள் பேசியிருக்காரு. நம்ம 2 இன்டர்வல் சொல்ல சொல்கிறார், அதான் ஆனால் நீங்கள் ஒரே இதாக போட்டிருங்கன்னு. இதே மாதிரி இந்தியன் 2 இந்தியன் 3யும் சொல்லியிருக்காரு கமல் சார். ஒரே படமாக போட்டலாம் சங்கர் லைக்கா கிட்ட. சங்கர் சார் ஒத்துக்கலையா, லைக்கா ஒத்துக்கலையா, இல்லை சார் ஃபுட்டேஜ் இருக்குது நல்லா பண்ணலான்னு சொல்லி கமல் சார் இது பண்ணிட்டாங்க. அதனால தான் இந்தியன் 2 சரியாக போகல. முதலே போயிட்டு கண்டிப்பாக இந்தியன் 3 வந்து பார்த்தீங்கன்னா ஒரே படமாக இந்தியன் 2 வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அது கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ப்ரொடியூசர் ஜெயராஜ் அவர்கள் கமல் சார் வந்து அவ்வளோ இளமையாக அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறப்ப நல்ல இளமை ப்ளஸ் நல்ல ஒரு கிரேஸ் அவருக்கு இருக்கும். ஆனாலும் ரொம்ப சகஜமாக பழகுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக பழகுவார் எல்லாருக்கிட்டையும். நானே யோசிப்பேன், என்ன அது இவ்வளோ பெரிய மனுஷன், அது வந்து அந்த டைம்ல இருந்து பழகுனது இப்போ வரைக்குமே அப்படி தான் பழகிட்டு இருக்காரு. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் கைஸ், மற்றபடி வேறு எந்த நியூஸும் இல்லை. நான் வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.